நடத்தினாங்க. தேவநாய பாவர் வந்து தேவேந்திர குலத்தான், அவரை பத்தி கலைஞர் ஒண்ணுமே பேசல. சேர சோழ பாண்டிய வர்க்கம் என்பது மல்லார்ஸ்னு இருக்குது. மல்லர்கள் என்று சொன்னால் இப்ப பல்லராக்கப்பட்டு தேவேந்திர குலத்தான் இருக்காங்கல்ல. வரலாறு வரலாறு கலைஞருக்கு நல்லா தெரியும். எந்த தேவேந்திர குலத்தான் முன்னிலைப்படுத்துறாரா? டிவியை பார்க்க பார்க்க நான் அப்படியே கண்ணீருக்கும் அப்படியே கண்ணீர் விட்டேன். என்னடா இப்படி நம்ம மக்கள் நசுக்கிறாரு. கலைஞருக்கு எல்லாம் தெரியும். இந்த அம்மாவுக்காக ஒண்ணும் தெரியாது, ஈஜு எடுத்த கௌதம் இருக்கும். இவருக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்ச கலைஞர் இந்த தேவேந்திர குலத்தார்களை புறக்கணிப்பதை பார்க்கும் பொழுது வேதனைப்பட்டேன். செம்மொழி மாநாட்டில் கூட முக்கியத்துவம் கொடுக்காம வச்சார். பயங்கரமான வேதனை எனக்கு. அப்பவாது என் ஜாதியை சொல்லுவாங்களே, என்னுடைய மக்களை சொல்லுவாரா, இந்த சரித்திரத்தை சொல்லுவாரா? தேவநாயர் பாரு எப்பேற்பட்ட ஆளு, கண்ட பேருக்கெல்லாம் மணிமண்டபம். இவருக்கு ஒரு மணிமண்டபம் கூட கட்டுறதுக்கு சொல்லல. காம்பவுண்ட் வாழை கொடுப்பாங்க பேரு. கலெக்டரேட்ல உள்ள பேரை வேற இருக்கும், ஆனா காம்பவுண்ட் வாலுக்கு மட்டும் கொடுப்பாங்க. இன்னும் ஒதுக்குறாங்க. என்ன காரணம்? இந்த மக்கள் என்ன தவறு பண்ணாருன்னு எனக்கு இன்னும் சிந்திச்சு சிந்திச்சு யோசிச்சு பார்க்கிறேன். கொடுமை அரசியலால் சதி செய்யப்பட்டு அழிக்கப்படுகின்றார்கள். அதுதான் உண்மை, வரலாற்று உண்மை தானே. இந்த பக்கத்தில் இருக்கிற வன்னியர்ஸ் பள்ளியர்னு சொல்றாங்க, எங்க பக்கத்துல பள்ளர்னு சொல்றாங்க. ரெண்டு பேரும் அக்ரிகல்ச்சர் தானே பண்றாங்க, விவசாயம் தானே இது. எங்களை கொண்டு போய் எஸ்சியில சேர்த்துட்டாங்க, எங்க பிசியில சேர்த்துட்டாங்க. இது பிரித்தாளும் ஆட்சி அல்லவா? இதான உண்மை, இதான வரலாறு. ஏன்னா கொங்கு வேளாளர், கொங்கு கவுண்டர்ஸ், அவங்க கொடி மேல பச்சை கீழே சிவப்பு, அவங்களுக்கு விவசாயம் தானே. சோ இவங்கெல்லாம் தமிழகம் முழுவதும் இருக்கின்ற உண்மையான தமிழர்கள், தேவர்கள் தமிழர்கள் தான். யார் பிரிச்சது? கலைஞருக்கு தெரியாதா? எல்லாருக்கும் தெரியும், உண்மை தெரியும். உண்மையை வெளியில சொன்னா இவங்க பொழப்பு நடத்த முடியாது, இவங்க உட்கார முடியாது. இதுதான் உண்மை. விரலுட்டோடு எண்ணக்கூடிய சமுதாயம் ஆட்சியில உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிற பெருச பெரிய பெரிய கத்துடைய பெரிய சமுதாயத்தெல்லாம் அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் வரலாறு. இந்த வரலாறு சொல்றேன்ல, இதாயா ஜான்பாண்டி எதிரி, வேற ஒண்ணு குடும்ப சந்தையா சொத்து சந்தையா ஒண்ணும் கிடையாது. இப்படி மீண்டும் மீண்டும் இந்த பழிவாங்க. ஆனா நான் அடங்க மாட்டேன். இவங்க அடக்கத்துக்கெல்லாம் அடங்க நான் கிடையாது. இன்னும் எத்தனை முறை நான் சிறை போடு, என்னுடைய மக்கள் விழிப்போடு இருக்கும் வரை நான் தூங்க மாட்டேன். இது என்னுடைய பணி, இந்த மக்களுக்கு செய்கின்ற சேவை. இவங்க நடக்கலாம் அடக்கலாம் சொல்லலாம், ஒண்ணு செய்யலாம். என்கவுண்டர் சொல்றியே, ஏதாவது பால்ஸ் வச்சு தெரியாம சுட்டோன்னு சொல்லி ஒரு கலவரத்தை உருவாக்கலாம், அது வேணா நீ செய்யலாம். அப்பவுமே யார் ரத்தம் சும்மா இருக்கா, கீழே சுந்தினா கூட என் மக்கள் விட மாட்டான். இதுதான் வரலாறு, இதுதான் உண்மை.
உங்களை சிறைச்சாலையில சிறைச்சாலைக்கு அனுப்பும் போது அரசியல்வாதிகள் மட்டும் உங்களுக்கு தொல்லை கொடுக்கல, நீதித்துறை சேர்ந்து உங்களுக்கு வந்து தொல்லை கொடுத்ததா கேள்விப்பட்டோம்.
கண்டிப்பா நிச்சயமா ஒரு நிகழ்ச்சி சொல்றேன். கீழ்கோர்ட்ல பர்பஸா கொடுத்துட்டாங்க, சட்டப்பிரகாரம் இல்லாம உண்மையாவே கொடுத்துட்டாங்க. நீதிமன்றம் தான் கொடுத்துச்சு, சாட்சியின் அடிப்படையில் அல்ல. உச்ச நீதிமன்றம் அப்பீல் பண்ணிட்டேன். உச்ச நீதிமன்றம் விசாரணைக்கு வருது. விசாரணைக்கு வரும்போது அதிமுக ஆட்சி, அந்த நேரத்தில் வந்து விசாரணைக்கு வரும் பொழுது இங்க இருக்கிற வழக்கறிஞர்கள் இருக்காங்க, நிறைய இருக்காங்க, அதிமுக வழக்கறிஞர்களும் இருக்காங்க. இவங்களெல்லாம் மேல நம்பிக்கை இல்லாம சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம், ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம், சத்யநாராயண ராவ் சுப்ரீம் கோர்ட்டுடைய அட்வொகேட், இந்த வழக்குக்கு ஸ்பெஷல் கொண்டு வந்து ஸ்பெஷல் பிபி ஆர்டர் போட்டு அவங்களுடைய கன்வீனியன்ட் டைமுக்கு கேஸ் எடுத்து, அப்போ வந்து அதிமுகவில் ஃபெமிலியரா இருந்தார் மிஸ்டர் ஜோதி,
இப்ப திமுக
இப்ப திமுக அவரே அவங்க அதானே அரசியல், அவங்களும் அரசியல் நடத்துவாங்கல்ல, இவங்கெல்லாம் சேர்ந்து அப்போ வந்து நீதியரசர் யாருன்னு கேட்டீங்கன்னா மிஸ்டர் தணிகாசலம், அதுக்கப்புறம் மிஸ்டர் பாலசுப்ரமணியம், ரெண்டு ஜஸ்டிஸ். ரெண்டு பேருக்கும் சட்டப்பிரகாரம் எனக்கு தண்டனையை கொடுக்க முடியாதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும், அவங்களுக்கு சட்டம் தெரியும், ஏன்னா அவங்களும் சட்டம் படிச்சுட்டு தானே வந்திருக்காங்க. ஆனா திட்டம் போட்டு கொடுக்கும்போது யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆர்குமெண்ட் நடக்கும் போதே எனக்கு விடுதலை ஆகிறங்கிறது எல்லாருடைய கணிப்பு, அட்வொகேட்ஸ் எல்லாரும் ஒன்று கூறி மாதிரி இவருக்கு ஒரு ப்ரூஃப் இல்லை விடுதலை ஆயிரும்னு சொல்லி டெல்லியில இருந்த வந்த சத்யநாராயண ராவ் என்னுடைய மிஸ்ஸஸ் அழைச்சி, உங்களுடைய கணவர் மேல எந்த ப்ரூஃப் பண்ண முடியல, இருந்தாலும் மேல இருந்து சொல்றாங்க நான் வந்து ஆர்கியூ பண்றேன்னு சொல்லி என்னுடைய துணைவியாரை பார்த்து சொன்னேன். என்னுடைய துணைவியாரும் ஹைகோர்ட்ல லாயரா இருக்காங்க, என் துணைவியார் கூட மகிழ்ச்சியா இருந்தாங்க. ஆனாலும் நிர்பந்தித்த அடிப்படையில் நான் குடும்பம்னு சொல்லி கொடுக்கும்போது என்ன செய்ய முடியும்? ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து இது யூகத்தின் அடிப்படையில் இது சாட்சியம் இல்லைனாலும் கோர்ட்டு தீர்மானம் செய்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் தண்ணி குடிச்சாங்க. அந்த நீதிமன்றம் வழக்கு நடக்கும் பொழுது ரெண்டு ஜஸ்டிஸ் இருப்பாங்க, ஒன்னு ரெண்டு முதன்மை, ரெண்டாவது ரெண்டு பேர் உண்டு. அதுல முதன்மையானவர் மிஸ்டர் பாலசுப்ரமணியம், ரெண்டாவது தணிகாச்சலம். இதுதான் ஜஸ்டிஸ். ஆனா இதுல வேடிக்கை என்ன தெரியுமா? நான் தான் ஜட்ஜ்மெண்ட் எழுதுவது புடுங்கி தணிகாச்சலம் எழுதி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்காருங்க. ஜான்மானி மேல என்ன விருப்பம் தெரியல, இவர் என்ன பண்ணாருன்னு தெரியல. சட்டம் படித்தவர், இத்தனை இத்தனை ஆண்டுகளா நீதித்துறையில இருந்தவர், கீழ் நீதிமன்றம் வந்து மேல் நீதிமன்றம் வந்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் ஜஸ்டிஸா இருந்தவர். அப்ப நிரபராதிகள் எத்தனை பேரை இவர் பழி வாங்கியிருப்பாங்க? இதான உண்மை. சரி, இந்த நீதிமன்றத்தில் இருக்கிற நீதிபதிகளுக்கு வந்து இப்படி எல்லாம் அப்பாவிகளை எட்டு வருஷமா சிறையில வச்சிருக்காங்க, என்னுடைய மக்களோ என்னுடைய குடும்பமோ எவ்வளவு சஃபரா இருக்கும். அப்ப அந்த நீதிபதிகளுக்கு என்ன தண்டனை கொடுக்கறது? இதுக்கு ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ண சொல்லி நான் கேட்க போறேன். கவர்மெண்ட் எழுத போறேன், கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு பாராளுமன்ற கமிட்டி கூட்டி நீதிமன்ற நீதிபதிகளுக்கும் இந்த மாதிரி ஒரு சில நீதிபதிகள் தவறு பண்றாங்க, சில நம்ம பாத்தீங்களா ஆர்டிகலே நான் படிச்சேன், உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை ஒன்பது வாரம் ஜட்ஜி தான் பணம் வாங்குறாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி இருக்கிறாங்கல்ல. அப்ப ஒரு சிலவங்க செய்த தவறுனால நீதிமன்ற துறைக்கே தவறு தவறுங்கிற மாதிரி தானே வருது. ஒருத்தர் தப்புன்னா எல்லாம் தப்புன மாதிரி தான் எல்லாரும் மக்கள் பேசிக்கிடுவாங்க. அது எந்த விஷயத்துல நடந்துச்சு இல்ல? நடந்து எட்டு ஆண்டுகள் நான் சிறையில் இருந்தேன். இப்ப நிரபராதி சுப்ரீம் கோர்ட் வீடு விடுதலை ஆயிடுச்சு. இவ்வளவு நாள் சஃபர் ஆனதுக்கு என்ன பண்ண பதில் சொல்ல முடியும் சொல்லுங்க? நேர்மையான இருந்தா ஒண்ணுமே இல்லையே. நீதியும் கிடையாது, சட்டமும் கிடையாது, எல்லாம் பணக்காரனுக்கு தான் சட்டங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. எல்லா நீதிமன்றமும் அப்படிதான் நடக்குது. சில நீதிபதிகள் ஜாதி வெறியா இருக்காங்க, இவ்வளவுதான் உண்மை.
நீங்க லஞ்சத்தை ஆதரிக்கிறீங்களா, எதிர்க்கிறீங்களா?
லஞ்சத்தை யாராவது ஆதரிப்பாங்களா? ஆதரிக்கிறது யாருமே கிடையாது. ஆனால் லஞ்சம் என்பது நடைமுறையான ஒரு விஷயமா ஆகிப்போச்சு, சாதாரண விஷயமா ஆகிப்போச்சு, சாதாரண விஷயமா ஆகிப்போச்சு. ஒரு சாதாரண ஒரு பிரைவேட் செக்டர்ல போய் ஒரு கார் புக் பண்ணா கூட அந்த மேனேஜரை கூப்பிட்டு ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா உடனே புக்கிங் ஆகி வந்துருது. சீனியர்லாம் லோ ஆயிடுறான். புரியுதா உங்களுக்கு? அதான் லஞ்சத்துறையை நான் ஆதரிக்கல. அதே சமயம் லஞ்சம் இல்லாமல் தமிழ்நாடு தமிழ்நாடுல இந்தியா முழுவதும் இல்லை. எம்பியில இருந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எடுத்துக்காங்களேன் சார், சாதாரண வட்டச்செயலா எடுத்துக்காங்களேன், சாதாரண ஒரு கிராமத்தில் இருக்கிற நிர்வாகி எடுத்துக்காங்களேன், யாரை எடுத்துக்கிட்டாலும் லஞ்சம் இல்லாம யாராவது செய்யறாங்களா? நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு எலெக்ஷன் வருது, ஒரு பகுதியில் நிற்கும் பொழுது, ஒரு தொகுதியில் நிற்கும் பொழுது கோடி கோடியா செலவழிக்கிறாங்க. அதே லஞ்சம் தானே. பணம் கொடுத்தானே ஓட்டு வாங்குறாங்க. மக்கள் விருப்பப்படி யாரும் ஓட்டு போடுறாங்களா? நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தா நான் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா எனக்கு தானே ஓட்டு. மக்கள் விருப்பப்படி ஓட்டு போடுறாங்களா? இல்ல. ஏன்னா இது கிராமத்து மக்கள் என்னன்னா ஆயிரம் ரூபாய் கொடுத்தா மாராசம் நல்ல, ஏன்னா அவன் கூலி வேலைக்கு போறான், ஐம்பது ரூபா நூறு ரூபாய் வேலைக்கு போறான், மாராசம் நல்லா இருக்கான், இருந்தாலும் எனக்கு ரூபா கொடுத்தா நான் ஓட்டு போடுறான். அப்படிதான் கிராமத்துல பேசுறாங்க. தனிப்பட்ட முறையில துட்டே எந்த ஆட்சியாளர் கொடுக்காம எலெக்ஷன் நிக்கட்டும் பார்க்கலாம், ஜான் பண்ணி ஜெயிச்சிருவான். ஏன் தெரியுமா? நான் லஞ்சம் கொடுக்க மாட்டேன், என் மக்கள் எங்க மேல உயிரா இருப்பாங்க, எங்க தலைவர் வரணும்னு விரும்புவான். துட்டை கொடுத்த உடனே நான் துட்டு கொடுக்க முடியாது, ஏன்டா அவ்வளவு பணம் கிடையாது. அப்ப நீங்க லஞ்சம் வாங்கினா தானே அந்த பணத்தை கொண்டு, கருப்பு பணத்தை கொண்டு அங்க கொடுக்க முடியும். எம்பி எலெக்ஷன் எல்லாம் பார்த்துருப்பீங்கல்ல, நான் வந்து சிறையில இருந்தா பார்த்துட்டு தான் இருந்தேன். எவ்வளவு பணம் கோடி கோடியா கோடி கோடியா அள்ளி வீசுறாங்க. உழைச்ச பணமா இல்ல இவங்க எல்லாம் மம்பட்டி பிடிச்சி வேலை செஞ்ச பணமா? லஞ்சம் தானே. லஞ்சம் வாங்காம இந்த பணத்தை கொண்டு போய் மக்கள் உழைச்ச பணத்தை கொண்டு கொடுக்க முடியுமா? எப்படி கொடுக்க முடியும்? எல்லாமே லஞ்சம், இந்தியாவே லஞ்சம், எல்லாரும் ஒட்டுமொத்தமா லஞ்சம். ஒரு எலெக்ஷன் நடத்தினா இத்தனை கோடி வேணும்னு சொல்லி இப்பவே பணத்தை வாங்கி பெருக்கிறாங்க, அதை வச்சு எலெக்ஷன் நிற்கிறாங்க. அடுத்த ஆட்சியில் உட்கார்ந்து அந்த பணத்தை வசூல் பண்றாங்க. இதுதான் மக்கள் மேல சுமத்தப்பட்டு, வரி மேல சுமத்தப்பட்டு இப்படி எல்லாம் கூட்டி இந்த பணத்தை லஞ்சம் வாங்குற இந்த லஞ்சம் வாங்குற பணத்தையே இந்தியாவில் கடத்த போற ஆரம்பிச்சிடலாம். அவ்வளவு பணம் இருக்கு. என்னை அரசியல் ரீதியாகவும் நீதித்துறை ரீதியாகவும் என்னை பழிவாங்கப்பட்டு இந்த தேவேந்திர குலத்தார்களையும் பழிவாங்கி, என்னை சார்ந்த தமிழக மக்கள் முன்னேற்ற கழக மக்களையும் பழிவாங்கி, இன்றைக்கு அரசியல் டாட் காம் மூலமாக உலகம் முழுவதும் இருக்கின்ற தேவேந்திர குலத்தார்களுக்கு வழிமுறை செய்த அரசியல் டாட் காம்க்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள்.